வணக்கம் மக்களே. கோழி பண்ணை, கோழி வளர்ப்பு, அதை பற்றின நம்ம தகவல் தான் நம்ம வீடியோவில் கொடுத்துட்டு வரோம். கோழி பண்ணை, கோழி வளர்க்குறது, கோழி சம்மந்தமான எல்லா வீடியோவும் நமக்கு பார்க்கணும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோக்கள் நம்ம வந்து உங்களுக்காக தெரியப்படுத்துவோம். புதுசாக வீடியோ அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கோழி பண்ணை அமைச்சாச்சு. கோழி பண்ணை அமைச்சா கோழி பண்ணை நம்ம சொந்தமாக காசு போட்டு சொந்தமாக வளர்த்தா லாபமா, அல்லது வந்து ஒரு கம்பெனிக்கிட்டேருந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு அவங்களுக்கு வளர்த்து கொடுத்து அவங்களுக்கு நம்ம அவங்ககிட்ட வந்து கமிஷனை வாங்கினா லாபமா, இதில் எது லாபம் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும், என்னடா சொந்தமாக வளர்த்தா தானே நமக்கு லாபம் அதிகமாக வரும், கம்பெனிக்காரன்ட்ட வளர்த்து கொடுத்து நம்ம இவ்வளோ இவ்வளோக்குள்ளே கஷ்டப்பட்டு அவனுக்கே நம்ம அவன்கிட்ட ஒரு சின்ன கமிஷன் மட்டும் ஏன் வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற அந்த இந்த இந்த இதெல்லாம் இந்த முறைகள்லாம் சொன்னாங்களா, இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு வித்தியாசம் வந்துடும், எது பெஸ்ட்டு அப்படின்ட்டு. சொந்தமாக வளர்க்குறதுல லாபமாக அல்லது கம்பெனியில் வளர்த்து கொடுத்துட்டு அவங்க தர்ற கமிஷனை வாங்குறத லாபமான்ட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல நம்ம கம்பெனியில் வளர்த்து கொடுத்து அவங்க ஒரு கமிஷன் தருவாங்க. அந்த கமிஷன் அமௌண்ட்டாக நம்ம வாங்கினா லாபமாங்கிறத நம்ம பார்த்துக்கிடுவோம். இது முதல்ல உங்களுக்கு செட் ஆகுதான்னு பார்த்துடுங்க. இதுக்கு அடுத்து வந்து நமக்கு சொந்தமாக வளர்க்குறதுனால என்ன ப்ராஃபிட்டு என்ன இதுங்கிறது நமக்கு அதுவும் உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கிடுங்க. முதல்ல வந்து நம்ம கம்பெனியில் வளர்த்து கொடுக்குறது. இப்போ ஒரு பெஸ்ட்டு உதாரணத்துக்கு சுகுணா கம்பெனி, அதேமாதிரி செல்வ கணபதி, மணிஷ் அப்படின்ட்டு நிறைய கம்பெனிகள் இருக்குது. அந்த கம்பெனிகள் என்ன பண்ணோம்னா நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. எப்படி அப்ரோச் பண்ணுவாங்கன்னா, எப்பா இந்த கோழி வந்து குஞ்சு நாங்கள் தந்துடுவோம், அப்புறம் இறை அதுக்குள்ளே இறைகள் நாங்கள் தந்துடுவோம், நாங்களே வந்து உங்கள்கிட்ட இருந்து எடுத்துருவோம், சரியா, நீங்கள் வந்து எங்களுக்கு வளர்த்து மொத்தம் தரணும். அது அதாவது உதாரணத்துக்கு ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா, பண்ணை உங்களுது, தண்ணி செலவு உங்களுது, அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுற ஒர்க்கர் உங்களுது, அதே மாதிரி மின்சாரம் உங்களுது. அதை வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எனக்கு வளர்த்து தந்துடணும். அந்த நாற்பத்தஞ்சு நாளும் அதை பாதுகாத்து தர்றது உங்களுடைய வேலை அப்படின்னு சொன்னு நம்மகிட்ட வந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிடுவாங்க. அதாவது நம்மகிட்ட வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. அதாவது அது எப்படி அந்த அக்ரிமெண்ட் எப்படி இருக்குன்னா, நான் உங்களுக்கு குஞ்சு தந்து இத்தனாயிரம் குஞ்சு தந்துடுறேன், இத்தனாயிரம் இத்தனாயிரம் கிலோ நான் உங்களுக்கு இறை தந்துடுவேன், நீங்கள் அதை கொடுத்து எனக்கு வளர்த்து தரணும். நான் நான் தர்ற இறைக்கும் நீங்கள் வளர்த்து தர்ற அந்த கோழியோட கறிக்கும் எடை கரெக்டாக இருந்தேன்னா நான் உங்களுக்கு வந்து கமிஷன் பேசிஸில், அதாவது நான் தர்ற கமிஷன்ஸில் எனக்கு லாபம் கிடச்சா உங்களுக்கும் நான் லாபம் அதிகம் தருவேங்கிறது தான் இந்த இந்த வளர்ப்போட மெத்தடு. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கம்பெனி இப்போ சுகுணா கம்பெனியோ மணிஷ் கம்பெனியோ செல்வ கணபதி கணபதியோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முதல்ல ஸ்டார்டிங்கில் நான் இப்போ ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம பண்ண வச்சுருக்கோன்னு வச்சுங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல நமக்கு வந்து பத்தாயிரத்துக்கு ஒரு எட்டாயிரம் கோழி குஞ்சு நமக்கு தந்துடுவாங்க, சரியா. அந்த எட்டாயிரம் கோழி குஞ்சு தந்துட்டு அந்த கோழி குஞ்சுக்கான இறை கோழி குஞ்சு சாப்பிட்றதுக்கான இரையும் நமக்கு தந்துடுவாங்க. எட்டாயிரம் கோழி குஞ்சுக்கு எவ்வளோ இரை வருமோ அதையும் நமக்கு அவங்களே தந்துடுவாங்க. இரைன்னா மொத்தமாக வந்து தர மாட்டாங்க. ஒவ்வொரு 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 ஒரு வாரத்துக்கு ஒருக்காவும் ஒரு முப்பது முடியோ நாற்பது முடியோ அதை கணக்கு பண்ணி மூணு விதமாக தருவாங்க. சின்ன குஞ்சுக்கு ஒரு மூடை, அப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது கொஞ்சம் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் ரெண்டாம் நம்பர் மூடை அப்படின்னு ஒன்று வரும். லாஸ்ட்டில் வந்து நல்லா கொழு கொழுன்னு வளர்றதுக்கு இன்னொரு மூடை தந்துடுவாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன ஒரு லாபம்னா, நம்ம வந்து இறை தேடியோ இறைக்காகவோ எங்கே நமக்கு அலைய வேண்டிய ஒரு இருக்காது. ஏன்னா கம்பெனியை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கொண்டு வந்து தந்துடும். அதோட கம்பெனியோட சூப்பர்வைசர் வருவாங்க. அவங்க வந்து நம்ம இறை கரெக்டாக போடுறோமா, நம்ம குஞ்சை கரெக்டாக வளர்க்குறோமா அப்படிங்கிற ஒரு இதை வந்து டெய்லி செக் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எப்படின்னா, இந்த சிஸ்டத்தில் நமக்கு அந்த கோழி குஞ்சு சாகுது இல்லையா, இப்போ சில நேரம் கோழி குஞ்சுகள் சாகும், நம்ம வளர்க்குற கோழி குஞ்சு சாகும். அது வந்து நம்மளை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஒரு பத்து குஞ்சு சாகுது, இருபது குஞ்சு சாகுது. இப்போ எட்டாயிரம் கோழியில் ஒரு ஐநூறு கோழி சாகுச்சுன்னா அந்த லாஸை வந்து கம்பெனியை ஏற்றுக்கிறோம். சரி, அதெல்லாம் கழிச்சு எடுத்து எவ்வளோ இறைச்சி வருது, எவ்வளோ கறி எனக்கு நீங்கள் தந்துருக்கீங்க. ஒரு பெஸ்ட்டு உதாரணத்துக்கு நான் எட்டாயிரம் கோழி கம்பெனி நமக்கு தந்திருக்குன்னா அது வந்து ஒரு ரெண்டு கிலோ ஒரு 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 கோழி ரெண்டு கிலோ ஆவரேஜில் நம்ம கம்பெனிக்கு வந்து கறியாக ஏற்றுறோம். அதாவது கம்பெனிக்கு நம்ம முழு கோழியாக கடைசியில் எல்லாமே வளர்த்து கிளத்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னா எட்டாயிரம் இன்ட்டு ரெண்டு கிலோ பதினாறாயிரம் கிலோ ஆச்சு. எட்டு பதினாறாமா பதினாறாயிரம் கிலோ ஆச்சு. பதினாறாயிரம் கிலோ கன்வெர்ட் பண்ணுவாங்க. நமக்கு கோழி இறந்ததெல்லாம் கணக்கில் எடுக்காமல் மொத்த கறியாக கன்வெர்ட் பண்ணி நமக்கு ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா கணக்கில் நமக்கு அந்த கம்பெனி நமக்கு தருவாங்க. லாஸ்ட்டில் அடுத்த எண்ட் ஆஃப் the டேயில் வந்து நமக்கு கமிஷன், அதாவது ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசானா பதினாறாயிரம் கிலோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா நமக்கு அவங்க கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் கிட்டத்தட்ட. அவங்க எல்லாமே தந்துடுறாங்க, எல்லாமே நமக்கு கொடுத்துட்றாங்க, இறை தந்துடுறாங்க, கோழி குஞ்சு தந்துடுறாங்க. எல்லாமே தந்த பிறகு அதை வளர்த்து அவங்களே எடுத்துகிட்டும் போயிடுறாங்க, அவங்களே சேலும் பண்ணிடுறாங்க, அவங்களே அதை அந்த பொருளை அழிச்சிடுறாங்க. அதாவது நமக்கு மேக் பண்ணுறதுக்கும் தராங்க, நமக்கு அதுக்கான இறையும் தராங்க, அதை அவங்களே அழிச்சிடுறாங்க. இது வந்து கம்பெனியோட கான்ட்ராக்ட் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா நம்ம நல்லா வளர்த்து கொடுத்தோம், அதாவது இறை கம்மியாக சாப்பிட்டு, அதாவது இறையோட செலவு குறைச்சி நிறைய கறியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு அவங்களோட கமிஷன் பேஸஸ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஒரு பேஸஸ். ரெண்டாவது, என்னடா நம்ம வந்து கோழி பண்ணையை போட்டு நம்மளை பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு வளர்த்து அவனுக்கு கொடுத்த ஒரு ஆஃப்டர் ஒரு கமிஷன் பேஸஸ்க்காக ஒரு கமிஷனுக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே ஆறு ரூபா கமிஷனுக்காக நம்ம வளர்க்கணுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களும் இருக்க தான் செய்யாங்க. அப்படி பண்ணைகளும் நிறையா இருக்க தான் செய்யும். அதில் லாபம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க, நஷ்டப்பட்டவங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். என்னுடைய கணக்கு பிரகாரம் இதில் நஷ்டப்பட்டவர்களே அதிகம் என்று தான் எனக்கு தெரிய வருகிறது. ஏன் என்றால் ஒரு பெஸ்ட் இதே எட்டாயிரம் இதே எட்டாயிரம் கிலோ எட்டாயிரம் கோழிக்கு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு கேல்குலேஷன் போடுவோமே. இதில் குஞ்சு, கோழி குஞ்சு நம்ம தான் வாங்கணும், கம்பெனி தராது. எட்டாயிரம் கோழி குஞ்சுனா ஒரு கோழி குஞ்சோட ரேட்டு குறைஞ்சது பதினஞ்சு ரூபா இருக்கும். எட்டாயிரம் அப்படின்னா அதை ஒரு கனெக்ட் பண்ணிக்கோங்க, அது குறைஞ்சது ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே முதல்ல நம்மளுடைய கை காசை போட வேண்டியது வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது, எட்டாயிரம் கோழி குஞ்சுக்கு அதை வளர்த்து கன்வெர்ட் பண்ணி எடுத்து முடிக்கிறதுக்கு குறைஞ்சது குறைஞ்சது சொல்கிற இரநூத்தம்பது மூட்டை இறை தேவைப்படும். இந்த இரநூத்தம்பது மூட்டை இறையும் நம்ம தான் எங்கே கிடைக்கிது, எப்படி கிடைக்கிது, cheap and best rate cheap and best ரேட்டில் அரிசி, கோதுமை, சோளம் கிடைக்குதா, அதை நம்ம அரைச்சி எடுத்து அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டம்ன்ட்டு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. அப்படி இவ்வளோ கஷ்டத்தையும் எடுத்து பண்ணவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க, அப்படி எடுத்து வெற்றி கண்டவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படியும் பண்ணலாம். இதுதான் சொந்த வளர்ப்புங்கிறது. இந்த சொந்த வளர்ப்புங்கிறது இதுதான். இந்த சொந்த வளர்ப்பில் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். இவங்களுக்கும் இரநூத்தம்பது மூட்டை இன்ட்டு மூவாயிரம் ரூபா அப்படின்னா அது ஒரு பெரிய லார்ஜ் அமௌண்ட், பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும். அதே மாதிரி குஞ்சு ஒரு பதினோரு லட்ச ரூபாய்க்கிட்ட வந்துடும். அதே மாதிரி இறைச்சி, ஒரு கிலோ கறியோட இறைச்சி நூறுரூவா போட்டாலும் பதினாறாயிரம் கிலோ இறைச்சி எட்டாயிரங்களுக்கு வரும்போது அது வந்து ஒரு பதினாறு லட்ச ரூபா வந்துடும். இவங்களுக்கான லாபத்துக்கான அறிகுறிகள் நிறையா தான் இருக்குது. ஆனால் இதில் ரிஸ்க்கும் நிறையா இருக்குது. ஏன்னா கோழி செத்துச்சுன்னா அது நம்மளுடைய சொந்த பைசா தான் போகும். கோழி செத்துச்சுன்னா சளி பிடிச்சோ மோட்டாலிட்டி ஆயோ அல்லது ஏதாட்டும் ஒரு ரீசன் மூலமாக எத்துச்சோ அது நம்மளுடைய சொந்த காசில் தான் போகும். சொந்தமாக வளர்க்குறதுல இன்னொரு பெரிய ரிஸ்க் இருக்குது. என்ன ரிஸ்க் அப்படின்னா, நான் சொன்னது நல்லா கவனிச்சுக்கணும். நான் சொன்னது ஒரு கிலோ நூறுரூவா நூற்றி பத்து ரூபா கறி விற்றுச்சுன்னா லாபம், நமக்கு லாபம்தான். ஆனால் மார்க்கெட் ரேட்டை நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு மார்க்கெட்டில் கோழியோட ரேட்டு அகல பாதாளத்துக்குள்ள வந்ததையே நான் பார்த்துருக்கேன். அது எப்படி அப்படின்னா, நூறுரூவா நூற்றி பத்து ரூபா இருந்தால் சொந்தமாக வளர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வரும். ஆனால் ரேட்டு குறைஞ்சி ஒரு அறுபது ரூபாயோ ஒரு எழுபது ரூபாயோ எண்பது ரூபாலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொந்தமாக வளர்த்தா லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நாற்பது நாள் கஷ்டப்பட்டு சொந்த உழைப்பை போட்டு நாயா பேயா இறைய ரெடி பண்ணி அதை அரைச்சி எடுத்து கொண்டு வந்து அதுக்கு மெடிசின் கொடுத்து வளர்த்து இப்படி ஒரு சட்ட சிக்கலில் இப்படி ஒரு ரேட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. இது ஒரு பெரிய அமௌண்ட்டு போட்டு, ஒரு லார்ஜ் அமௌண்ட்டு போட்டு, லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணாங்க, அவங்களுக்கே சொந்தமாக அதை அழிக்காங்க. அதாவது சொந்தமாக கோழி கடை வச்சு அவங்களே அதை கட் பண்ணுறாங்க, அல்லது அவங்களே சொந்தமாக ஒரு எல்லா கோழி கடைக்கும் கோழியை கொடுக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது பொருந்தும். எட்டாயிரம் கோழியை வந்து அவ்வளோ சீக்கிரமாக இப்போ நாற்பது நாளில் ஒரு ஐம்பது நாளைக்குள்ளே அந்த எட்டாயிரம், ஒரு பத்து நாள் வித்தியாசத்துக்குள்ளே எட்டாயிரம் கோழியும் வெட்டி கட் பண்ணி அதை வந்து போயிடணும் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நபர்னால் முடியுமாங்கிறது எனக்கு அது கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல. அது ஒரு கஷ்டம்தான். ஆனால் ஒரு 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 முப் ஒரு முப்பது நாற்பது கடை அவங்களே சொந்தமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சாத்தியம்தான். இதுதான் நம்ம இப்போ இன்றைக்கி பார்த்த அந்த வீடியோவோட ஒரு லாஜிக்கு. இதை நீங்களே புரிஞ்சுக்கலாம். சொந்தமாக வளர்க்குறதுல லாபமாக அல்லது நம்ம கம்பெனியில் கான்ட்ராக்ட் பேஸில் ஒரு கமிஷன் பேஸஸில் ஒரு கிலோவுக்கு இவ்வளோவா இவ்வளோ இவ்வளோ லாபமானு கிடைக்கிறதுல என்னையை பொறுத்தவரை என்னோட என்னையோட என்னோட சொந்த ஒரு அனுபவத்தில் நான் சொல்கிறது, கம்பெனியோட கான்ட்ராக்ட் பேஸில் மட்டும்தான் லாபமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கம்பெனியோட சொந்த கா சொந்த கம்பெனியுடைய இதில் வளர்த்தா மட்டும்தான் கமிஷன் பேஸஸில் ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா ஏழு ரூபா வாங்கினா தான் நமக்கு லாபம் வரும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய லாபம் வரும் இது வராது. இருந்தாலும் நட்டத்தின் அளவு ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஏதாட்டும் ஒரு வருமானம் நமக்கு கிடச்சிரும். ஆனால் இதில் சொந்தமாக வளர்த்தா லாபம் அதிகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கையிலிருந்து நட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்க தாங்க செய்யுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீங்கள் கோழி பண்ணை போடணும்னு விருப்பப்பட்டவங்க முதல்ல இந்த ரெண்டு இதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து முதல்ல ஒரு உங்கள் ஸ்டடி மைண்டை வச்சுக்கிடுங்க. சொந்தமாக வளர்க்கணுன்னா நீங்கள் அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு லார்ஜ் அமௌண்ட்டு குறைஞ்சது பத்து லட்ச ரூபா முதல்ல வச்சுக்கிடணும். அதை வந்து ஏற ஏற கொண்டு போகிறதுக்கு எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து வண்டி மேன் பவர் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக அமையும். கொஞ்சம் ஈஸியாக எப்பா ஓரளவுக்கு நமக்கு எந்த டென்ஷனும் இல்லாதவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக சுகுணா கம்பெனி, அப்புறம் மணிஷ் கம்பெனி, செல்வ கணபதி, சாந்தி, இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் வருவாங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. டாக்குமெண்ட்ஸ் என்னது, அந்த அந்த பண்ணையோட டாக்குமெண்ட்ஸு, பண்ணையோட பத்திரம், பண்ண டாக்ஸு, அல்லது அக்ரிமெண்ட் ரிலீஸ் பண்ண அக்ரிமெண்ட் வந்து photo, Aadhaar card xerox, bank xerox வாங்கி அவங்க ஒரு குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே கோழி பண்ண ஒரு குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட்டை போட்டுருவாங்க. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடணும் அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லிட்டாலும் நமக்கு அடுத்த கோழி பண்ணை சம்மந்தப்பட்டமான எல்லா வீடியோ நான் உங்களுக்கு போடுவோம்.
என்னையோட தனிப்பட்ட அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து கான்ட்ராக்ட் பேஸ்லேயே போயிருங்க. ஒரு கம்பெனியில் அக்ரிமெண்ட்டை போட்டுருங்க. இப்போ எல்லாமே அவங்க தந்துடுவாங்க. டைம் டைம் வந்துடும். டைம் டு வந்தது மட்டும் இல்லாமல் நமக்கு கரெக்டாக பைசாவும் போட்டு விட்ருவாங்க. கோழியெல்லாம் அவங்களே கொண்டு போயிடுவாங்க. நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. முடியாத கிட்டத்துக்கு கூட நம்ம வந்து ஒரு வேலையால் ஒரு ஒரு வேலையால் நம்ம வேலைக்கு வச்சுட்டு கூட நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிடலாம். மற்ற தொழிலையும் பார்த்துக்கிடலாம். இதே இது சொந்தமாக வளர்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்த விட்டு அசைய முடியாது. கண்டிப்பாக கரெக்டாக அந்த டைம் டு டைம் நமக்கு அதுக்கு இரை கொடுக்கணும், இரையை ரெடி பண்ணணும். உங்களுக்கு இரநூத்தம்பது கிலோ இன்ட்டு ஐம்பது அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஒரு.